உறங்குவது போல் சாக்காடு, உறங்கி விழிப்பது போல் பிறப்பு. ஒவ்வொருத்தருக்கும் இரண்டு நிலை உண்டு, பிறப்பு, இறப்பு. அதைத்தான் திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்கிறார். உறங்குவது போல் சாக்காடு. உறங்குவது போல் என்றால் தூங்குவது. உறங்குவது போல் சாக்காடு. விழிந்து எழுவது போல் பிறப்பு என்கிறார். சரியானதானே? அதில் என்ன மாற்று கருத்து இருக்கிறது? உறங்குவது போல் சாக்காடு. இறந்தவர் எப்படி இருப்பார்? உறங்கியவர் போல்தான் இருப்பார். ஆனால் உறக்கத்திலிருந்து எழுந்தவர் பிறந்தது போல இருப்பார். அதுதானே உண்மை. அதைத்தான் திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளில் அப்படி கூறியுள்ளார். சரிதானே? என்ன சொல்றீங்க? சரிதானே அது?